ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
மந்திரகிரி வேலாயுதசாமி முட்டை கோழி பண்ணைக்கு
மந்திரகிரி முட்டை கோழி பண்ணைக்கு
வழங்கப்பட்ட அனுமதியை
வழங்கப்பட்ட அனுமதியை
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
உடனடியாக ரத்து செய், சூலூர் வட்டம் ஜெய கிருஷ்ணாவரம் கிராமத்தில் இந்த மாவட்டத்திலே இல்லாத அளவான மிக மிக பெரிய அளவில் மிகப்பெரிய ஒரு கார்ப்பரேட் முட்டை கோழி பண்ணை, அதாவது 1.25 லட்சம் கோழிகளை வளர்ப்பதற்கு அனைத்து தகவல்களையும் உண்மைகளையும் மறைத்து விவசாயிகள் வாழ்கின்ற பகுதியில, கால்நடை வளர்ப்பு இருக்கிற பகுதியில, பட்டுப்பூச்சி வளர்ப்பு இருக்கிற பகுதியில, அருகில் இருக்கிற ஓடைகள் எல்லாம் இருப்பதை மறைத்து, நீர்நிலைகள் இருப்பதை எல்லாம் மறைத்து பெரிய அளவில் ஒரு மோசடி செய்து ஒரு அனுமதியை பெற்றிருக்கிறார்கள்.
உடனடியாக.
5000 10,000த்திற்கு மேல அங்க கோழி பண்ணைகளே கிடையாது. ஆனா ஒரு 1.25 லட்சம் எண்ணிக்கையிலான கோழி பண்ணை அமைக்கும் போது தினசரி நிலத்தடி நீர் மட்டுமே 2 லட்சம் லிட்டர் எடுக்குவாங்க. எடுத்தாங்கன்னா அந்த பகுதியில 10 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு விவசாயம் முழுமையாக கருகிவிடும், பாதித்துவிடும். மேலும் பாத்தீங்கன்னா ஒரு 10,000 முட்டைக்கோழி இருந்தாலே துர்நாற்றம், ஈ தொல்லை, சுகாதார சீர்கேடு தாங்க முடியாம நிறைய இடங்களில் போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனா 1.25 லட்சம் கோழி அங்கு வளர்க்கப்பட்டதுன்னா அங்க சுத்தி இருக்கக்கூடிய 4 கிராம மக்களுக்கு கடுமையான நோய் தொற்று ஏற்படும். எனவே இந்த முட்டைக்கோழி பண்ணைக்கு வழங்கப்பட்ட அனுமதி ரத்து செய்ய கோரி தொடர்ச்சியாக விவசாயிகளை நாங்கள் போராடி வருகிறோம். இருந்தாலும் அதிகாரிகள், கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகள் அங்க இருக்கக்கூடிய கள நிலவரத்தை ஆய்வு செய்யாமல், உண்மைகளை ஆய்வு செய்யாமல், ஓடை இருப்பதை எல்லாம் மறைத்து, மக்கள் வாழ்வதை விவசாயம் செய்வதெல்லாம் மறைத்து அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். எனவே அந்த அனுமதியை ரத்து செய்ய கோரி இன்று கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் முன் நாங்கள் தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். மாவட்ட நிர்வாகம் இந்த கோரிக்கையை ஏற்று அதற்கு வழங்கப்பட்ட அனுமதியை ரத்து செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
மக்களுக்கு பிரச்சனை வருதுன்னு தெரியுது, எதனால வந்து அதிகாரிகளுக்கு அனுமதி கொடுத்திருப்பாங்க?
ஐயா, அதிகாரிகள் கிட்ட வந்து பல முறை நாங்கள் முறையிட்டோம், மனு கொடுத்தோம். அங்கேயே தொடர் காத்திருப்பு போராட்டம் நடந்து உண்ணாவிரதம் நடந்தது. பக்கத்திலேயே மழைநீர் செல்லக்கூடிய ஓடை இருக்குது, அது வருவாய்த்துறை ஆவணத்துல இருக்குது, அதையெல்லாம் மறைச்சிருக்கிறாங்க. அதுவாக பிஏபி பாசன கால்வாய் அங்க இருக்குது, அந்த கால்வாய் இருக்கிறத மறைக்கிறாங்க, ஓடை இருக்கிறத மறைக்கிறாங்க, வருவாய்த்துறை ஆவணங்களையும் மறைக்கிறாங்க. அதனாலதான் எங்க மாவட்ட ஆட்சியர் வர வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு.
ஓகே.